டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு அலுவலகத்திலே இடைவேளை நேரம். இடைவேளை நேரம் என்பது தேநீர் அருந்துவதற்காக, களைப்பாறுவதற்காக, இயற்கை உபாதைகளை தீர்ப்பதற்காக வழங்கப்படுகின்ற அந்த நேரம். அந்த நேரத்திலே இரண்டு அந்த அலுவலகத்திலே பணியாற்றுகின்ற இரண்டு நண்பர்கள் எதிரெதிரே உள்ள ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். நடுவிலே ஒரு பெரிய மேசை போடப்பட்டுள்ளது. அந்த மேசைக்கு அந்த மேசையை சுற்றி பல ஆசனங்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஓய்வறையிலே அவர்கள் இருவரும் எதிரெதிரே உள்ள ஆசனங்களிலே அமர்ந்திருக்கின்றனர். அவர்கள் அந்த ஆசனங்களிலே அந்த ஓய்வு நேரத்திலே அமர்ந்திருந்த பொழுது ஒருவரை ஒருவர் முகம் கொடுத்து பேசவில்லை. இருவரும் தனித்தனியாக தங்களுடைய கைத்தொலைபேசியிலே முகநூலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நண்பர் தன்னுடைய கைத்தொலைபேசியிலே ஒரு முகநூலை மிக ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். எதிரே அமர்ந்திருக்கின்ற நண்பர் தன்னுடைய கைத்தொலைபேசியிலே முகநூலை ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். இருவரும் இந்த ஓய்வு வேளையிலே, எந்தவித பணியும் இல்லாத வேளையிலே ஒருவர் ஒருவர் சுகம் விசாரித்துக் கொள்ளலாம், அல்லது மற்றவரின் விடயங்களை இன்னொருவருடன் பகிர்ந்து கொள்ளலாம், அல்லது பொதுவான சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம், கதைக்கலாம். அவ்வாறு இல்லாமல் இருவருமே தனித்தனியாக தங்கள் தங்கள் கைத்தொலைபேசியிலே முகநூல்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த ஓய்வறைக்கு இன்னும் ஒரு பணியாளர் வருகின்றார். அவர் இந்த இருவருக்கும் நண்பர் தான். அவர் இந்த இருவருக்கும் நண்பராக இருப்பது மாத்திரம் இல்லாமல் ஒரு தனித்துவமான பண்பை கொண்டவர். எல்லோருடனும் நட்புடன் கதைப்பார், நகைச்சுவையாக பேசுவார். அவ்வாறான ஒரு பண்பை கொண்ட ஒருவர் வருகின்றார். அவர் அந்த ஓய்வறைக்குள் வருகின்ற பொழுதே இரண்டு பேர் இந்த இடத்துல அமர்ந்து கொண்டு, நீங்கள் அவரவர்களுக்குள் விடயங்களை பரிமாறிக்கொள்ளாமல் கைத்தொலைபேசியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லவாறு தான் உள்ளே நுழைகின்றார். சிரித்து கொண்டே உள்ளே நுழைகின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அங்கே அமர்ந்திருந்த ஒருவருக்கு அருகில் சென்று அவரது தோள்களுக்கு மேலால் அவர் என்ன செய்கிறார், மொபைல் போனில் என்ன பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறார். அவர் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டிருக்கிறார், முகநூலை பார்த்து கொண்டிருக்கின்றார். யாருடைய முகநூலின் பக்கம் என்று சொன்னால் அவருக்கு எதிரே உள்ள அந்த மற்ற நண்பரின் முகநூலின் பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருக்கிறது இந்த மூன்றாவது நபருக்கு. இப்பொழுது அவர் மே மேசையை சுற்றி கொண்டு மற்ற பக்கம் வந்து மற்ற நண்பர் என்ன செய்கின்றார் என்று பார்க்கின்றார். அவரும் முகநூலைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் யாருடைய முகநூலை பார்க்கின்றார் என்று சொன்னால் தனக்கு எதிரே அமர்ந்திருக்கின்ற மற்ற நண்பருடைய முகநூலை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த மூன்றாவது நபர் இப்பொழுது வாய் விட்டு சிரிக்கின்றார். சிரித்ததும் இந்த இருவரும் அவரை நிமிர்ந்து பார்த்து எதற்காக சிரிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நீங்கள் இருவரும் ஒருவர் மற்றவரின் முகநூலை எதிரெதிரே அமர்ந்திருந்து கைத்தொலைபேசியூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை பார்க்க நீங்கள் இருவரும் நேரடியாக சந்திக்கின்ற பொழுது உங்கள் விடயங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளலாமே, அதை நினைத்துத்தான் நான் சிரித்தேன் என்று சொன்ன பொழுது இந்த நண்பர்கள் இருவரும், ஆரம்பத்திலே ஓய்வறையில் இருந்த நண்பர்கள் இருவரும் வெட்கி தலைகுனிகிறார்கள். நேயர்களே, தற்காலத்திலே நாங்கள் இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் நேரடியாக சந்திக்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் பேச்சு கொடுப்பதில்லை, பேசுவதில்லை. ஆனால் அவர்களது முகநூலினூடாகவோ அல்லது வாட்ஸ்அப்பினூடாகவோ வைபரினூடாகவோ பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொள்கிறோம். அது மாத்திரமில்லாமல் குடும்பங்களிலும் கூட அப்பாவின் பிறந்த நாளுக்கு மகன் வாட்ஸ்அப்பில் தான் பிறந்த நாள் வாழ்த்து அனுப்புகின்றார். அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.